அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த் ஆனந்த கிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் பிறந்துட்டாலே கோலாகலத்துக்கும் பஞ்சமில்லை, கொண்டாட்டத்துக்கும் பஞ்சமில்லை. அப்படி நம்ம வேலூர் மாவட்டத்தில் வரலாற்று ரீதியான, புராணங்கள் ரீதியான நிறைய திருவிழாக்களும் ஃபெஸ்டிவல்களும் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ரொம்ப நமக்கு பிரசித்தியான நம்ம அணைக்கட்டு வேலங்காடு திருவிழா ரொம்ப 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 விசேஷமான ஒரு திருவிழா. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமத்தை சேர்ந்த மக்களும், வெளியூரில் இருக்கக்கூடிய நிறைய பக்தர்களும் நிறைய அன்பர்களும் இந்த திருவிழாவுக்கு மறக்காமல் கலந்து கொள்வாங்க. அந்த பொற்கோடி அம்மனுடைய தேரோட்டத்தை பார்க்கறதுக்காக கண்கள் போதாது, அவ்வளோ அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நிறைய கடைகள், நிறைய திருவிழாக்கள், ஏரி மொத்தமே கலகலன்னு அன்றைக்கி திருவிழா மையமாக நிறைய கூட்டத்தோடு இருக்கக்கூடிய அந்த திருவிழாவை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த இடத்துல வருவாங்க. உண்மையிலேயே இந்த வருஷமும் அந்த பொற்கோடி அம்மனுடைய திருவிழாக்காக சித்திரை மாதத்தில் நானும் உங்களோடு சேர்ந்து காத்து கொண்டிருக்கின்றேன். எல்லா பக்தர்களும் எல்லா நண்பர்களும் எல்லாரும் இந்த சித்திரை திருவிழாவில் கலந்து கொள்ளுங்கள். உங்களை அனைவரும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம அணைக்கட்டு ஏரியாவில் இப்படி ஒரு திருவிழா அப்படின்றது நமக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம், சந்தோஷத்திற்குரிய விஷயம். அதே போல் நம்ம வேலூர் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் சித்திரை மாதத்தில் திருவிழா நடக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி அடுத்த வீடியோ பதிவில் பதிவிடுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த சித்திரை மாதம் அனைவருக்கும் நல்ல எண்ணங்களும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைக்கட்டும். எல்லாருடைய வாழ்வையும் மகிழ்ச்சிகரமாக மலரட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே போல் நாளைக்கு சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம். இந்த தினத்தில் மகத்தான அந்த மனிதனுடைய பிறந்த நாளை அனைவரும் நினைவு கூறுவோம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.